நீங்கள் கேட்கவிருப்பது Kaviarasu Kannadasan அவர்கள் எழுதிய நான் பார்த்த அரசியல் எனும் கட்டுரை தொகுப்பு. நான் அரசியல்வாதி ஆனேன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பது நான் மாடர்ன் தியேட்டர்ஸில் பணிபுரிந்த காலம். அந்த நாளில்தான் அங்கே அருமை நண்பர் கருணாநிதி அவர்கள் பணி செய்ய வந்து சேர்ந்தார். அவர் வந்து சேர்ந்த பிற்பாடு அவருக்கும் எனக்கும் இடையே நெருக்கமான உறவு ஏற்பட்டது. அவர் வந்து சேர்ந்த புதிதில் பெரியாருடைய திருமணம் நடைபெற்றது. நடைபெற்ற திருமணம் ஒரு பெரிய பரபரப்பை உண்டாக்கிற்று. அந்த பரபரப்பிலேயும் நான் ஈடுபாடு கொள்ளவில்லை. ஆனால் அந்த பரபரப்பை அடிக்கடி கவனித்து அதற்கு பதில் எழுதி கொண்டிருப்பார் கருணாநிதி. அப்பொழுது கருணாநிதி மிக பிரபலமான அரசியல் தலைவரோ அல்லது சமுதாய சீர்திருத்த தலைவரோ அல்ல. திராவிட கழகத்திலேயும் பத்து பேச்சாளர்களில் ஒருவராக இருந்தாரே தவிர டார்பிடோ ஜனார்த்தனத்திற்கு அடுத்தபடியாகத்தான் அவர் காட்சி அளித்தார். ஒரு முக்கியமான பிரமுகராக இல்லை. ஆனாலும் அந்த திருமண விஷயத்தில், திருமண நேரத்தில் அவர் முந்திக் கொண்டு நின்றது அவரை முன்னணியில் கொண்டு வந்து நிறுத்திற்று. பல விஷயங்களை எழுதி அவர் என்னிடம் படித்து காட்டுவார். படித்து காட்டிய விஷயங்களை நான் ரசிப்பேனே தவிர திருத்தஞ்சொல்லக்கூட எனக்கு விஷயம் தெரியாது. அதனுடைய விளைவாக ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பதில் பெரியார் திருமணத்தை தொடர்ந்து திராவிட முன்னேற்றக் கழகம் என்கின்ற அமைப்பு ஒன்று தொடங்குவதற்கான நேரம் வந்தது. பல பேர் விலகினார்கள் அதை விட்டு. திராவிட நாடு பத்திரிகையை நான் தொடர்ந்து படிக்க வேண்டிய நிர்பந்தம் ஏற்பட்டது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்து ஒன்பது செப்டம்பர் பதினேழில் சென்னை ராபின்சன் பூங்காவில் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆரம்பமாகப் போகிறது என்பது எனக்கு புரிந்தது. ஆனால் திராவிட முன்னேற்றக் கழகம் ஆரம்பமாகப் போகிறது என்று யாரும் எனக்கு சொல்லவில்லை. புதுக்கட்சி என்றுதான் சொன்னார்கள். அந்த கட்சி ஆரம்பத்திற்கு நானும் வர வேண்டும் என்று சேலத்தில் மாடர்ன் தியேட்டர்ஸில் என்னிடம் கேட்டார் கருணாநிதி. இரண்டு பேரும் சென்னைக்கு புறப்பட்டோம். திராவிட முன்னேற்றக் கழகம் ஆரம்பமான வரலாற்றை நான் வனவாசத்தில் விவரித்திருக்கிறேன். ஆகவே அதனை இங்கு விவரிக்க தேவையில்லை. பெரியாரின் திருமணம் என்பது ஒரு சாக்காக சொல்லப்பட்டதே தவிர திராவிட முன்னேற்றக் கழகத்தின் ஆரம்பத்திற்கு அதுவே நியாயமான காரணம் அல்ல. பெரியாருடைய தலைமையின் கீழ் யாரும் முன்னேற முடியாது என்கிற உள்மனக் குமுறல் ஒவ்வொரு தலைவருக்கும் இருந்தது. அது அண்ணாவுக்கும் இருந்தது, கருணாநிதிக்கும் இருந்தது, நெடுஞ்செழியனுக்கும் இருந்தது, அன்பழகனுக்கும் இருந்தது, அதுபோலவே சம்பத்துக்கும். இவர்கள் அனைவருடைய வலையிலேயும் சம்பத் விழுந்திருந்தார் என்பதும் உண்மையாக இருந்தது. ஆகவே திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற பெயரிலேயே புது அமைப்பை அவர்கள் கண்டார்கள்.
தனித்தலைவர்களாக தாங்கள் ஆக வேண்டும் என்று ஆசைப்பட்டவர்களெல்லாம் அதிலே ஒன்று சேர்ந்தார்கள். சொல்லப்போனால் பெரியாரிடமிருந்து எழுபது சதவீதத்திற்கும் மேற்பட்டவர்கள் அதிலே கலந்து கொண்டிருந்தார்கள். மிக முக்கியமான மாவட்ட பொறுப்பாளர்களெல்லாம் அதற்கு வந்திருந்தார்கள். அன்றைய விடுதலை பத்திரிகை அதை பற்றி தலைப்பு போடும்போது எதிரிகளுக்கு இது பெரிய வெற்றிதான் என்றே தலைப்பு போட்டது. அந்த கூட்டத்திலே பெரியாரே எங்களுடைய தலைவர் என்று ஆரம்பித்து பெரியாரை புகழ்ந்து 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 நான் வெறும் பொதுச் செயலாளர்தான் என்று சொன்னபடியே அண்ணா அவர்கள் அமர்ந்தார்கள். அவருடைய ராஜதந்திரம் மிக பயனுள்ளதாக இருந்தது என்பதை நான் கண்டேன். ஒரு கட்சியிலே இருந்து இன்னொரு கட்சி பிரியும் போது பிரிந்து வந்தவர்கள் முன்னாலே இருந்த கட்சியை ஏசாமல் அதை புகழ்ந்து அழிப்பது என்கிற கெட்டிக்காரத்தனத்தை அண்ணாவிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். திராவிடர் கழகத்தை புகழ்ந்து பெரியாரை புகழ்ந்து நான் வெறும் ஏவலாள்தான், நான் நிர்பந்தம் காரணமாகத்தான் வெளியேறினேன், ஆனால் இவர்களுடைய நிர்பந்தம் காரணமாகத்தான் பொதுச் செயலாளர் ஆகிறேன் என்றெல்லாம் சொல்லி அந்த பொறுப்பை அவர் ஏற்றுக்கொண்டு விட்டார். அதை பெரிய விழாவாக கொண்டாடினார்கள். நானும் கருணாநிதியும் சேலத்துக்கு திரும்பினோம். திராவிட முன்னேற்றக் கழகம் பிறந்தது என்ற உடனே ஒரு புதிய அரசியல் கட்சி பிறந்தது என்கின்ற எண்ணம் எனக்கு ஏற்படவில்லை. சமுதாய சீர்திருத்தத்துக்கு ஒரு புதிய வடிவம் கிடைத்துவிட்டது என்றுதான் நான் கருதினேன். அப்போது கிட்டத்தட்ட கருணாநிதியினால் கொட்டப்பட்டு நானும் குழவியாகிற நிலையில் இருந்தேன். தோளிலே இருந்த துப்பட்டா போய்விட்டது, விபூதி போய்விட்டது, குங்குமம் போய்விட்டது. ஒரு சுயமரியாதைக்காரன் என்கின்ற வடிவம் வந்து கொண்டே இருந்தது. இந்த வடிவத்தை எனக்கு வழங்கியவர் கலைஞர் கருணாநிதி அவர்கள். இந்த சூழ்நிலையில் நான் ஸ்வீகாரம் கூட்டப்பட்டு எனக்கு திருமணம் நடைபெற்றது. காரைக்குடியில் நடைபெற்ற அந்த திருமணத்திற்கு கலைஞர் கருணாநிதி அவர்களும் அரங்கண்ணல் அவர்களும் மற்றவர்களும் வந்திருந்தார்கள். அப்போது காரைக்குடியில் திராவிட முன்னேற்றக் கழகம் என்றால் ராமசுப்பையா, கருப்புசாமி நாடார் என்ற இரண்டே பேர்தான் இருந்தார்கள். என்னுடைய திருமணத்திற்கு கருணாநிதி வருகிறார் என்பது ஊரிலே ஆச்சரியமாக இருந்தது. அது மட்டுமல்லாது அங்கிருந்த இரண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தினருக்கும் அது சந்தோஷமாக இருந்தது. நகரத்தார்களுக்கு சுயமரியாதை இயக்கம், திராவிடக் கழகம், திமுக இதெல்லாம் பிடிக்காது. என்ன இப்படி ஒருவன் நம்மிடையே வருகிறான், வருகிறவன் இப்படி இருக்கிறான் என்பது மாதிரி அவர்கள் கருதினார்கள். அந்த சூழ்நிலையிலேயும் கருணாநிதி வந்து பேசும்போது ஜாக்கிரதையாக பேசிவிட்டு போனார். அதன் பிற்பாடு அங்கே இருந்த இரண்டு பேரும் என்னை வளைத்து கொண்டார்கள். விளைவாக ஏப்ரல் மாதத்தில் திராவிட முன்னேற்றக் கழக கூட்டம் ஒன்றை நான் அங்கே போட்டேன்.
எந்த நாளிலேயும் சேர்க்க முடியாத பல பேரை நான் அதிலே சேர்த்தேன். கருணாநிதி, நெடுஞ்செழியன், டி கே ஸ்ரீனிவாசன், சிற்றரசு எல்லாரையும் அழைத்து செலவுக்கு பணம் கொடுத்து நானே அந்த கூட்டத்தையும் நடத்தினேன். அந்த பிரம்மாண்டமான கூட்டத்தை பார்த்துவிட்டு எல்லாரும் என்னை ஒரு மாதிரியாக பார்க்கத் தொடங்கிவிட்டார்கள். என் பெயரை சொல்ல ஆரம்பித்தார்கள். எனக்கு அதுவே ஒரு பெருமையாக இருந்தது. புகழ். ஒரு மனிதன் அதை சிந்திக்கும் போதே போதை அவன் தலைக்கேறுகிறது. அதை அவன் காதிலேயும் கேட்டால் இன்னும் அதிகமாகிறது. எனக்கு அதுவே தோன்றிவிட்டது. புகழ் எந்த வழியாக வருகிறது, எந்த முறையிலே வருகிறது என்பதை யாரும் சிந்திப்பதில்லை. இப்படி வந்த புகழிலே நான் ஆசைப்பட்டு அதையே தொடர்ச்சியாக வைத்துக் கொள்வது என்று ஆசைப்பட்டு மேலும் மேலும் தொடரலானேன். முதன் முதலாக நான் பேசிய கூட்டத்தை உங்களுக்கு நினைவுபடுத்த வேண்டும். கல்யாணம் முடிந்தவுடன் அடுத்த மாதம் நான் சேலம் போயிருந்தபோது பொள்ளாச்சியில் நடந்த ஒரு கூட்டத்திற்கு கருணாநிதி என்னை கூட்டிக் கொண்டு போனார். முதன் முதலாக அந்த கூட்டத்தில்தான் என்னை பேச வைத்தார், அரங்கேற்றினார். பேசத் தெரியாத நான் பேச பழகிக் கொண்டேன். அதன் பிறகுதான் காரைக்குடி கூட்டம் நான் நடத்தியது. தொடர்ச்சியாக சிவகங்கை மாநாடு போன்ற எல்லா மாநாட்டிலேயும் நானும் ஈடுபட்டேன். ஆரம்பத்தில் எப்படி இது பிடிக்காதவனாக இருந்தேனோ அப்படியே மெதுவாக அது மாறி இதைவிட வேறு கட்சியே இல்லை என்கிற அளவுக்கு வெறியனாக மாறத் தொடங்கினேன். அது மட்டுமல்லாமல் யாரை தாக்குகிறோம், யாரை புகழ்கிறோம் என்ற விவஸ்தையே இல்லாமல் தாக்குதலும் புகழ்ச்சியும் மாறி மாறி வரத் தொடங்கின. திராவிட முன்னேற்றக் கழகத்தில் என்னுடைய பங்கு என்பது மிகப்பெரியது. அதை நான் தைரியமாக சொல்லிவிட முடியும். கல்லூரிக்குள் அன்றைக்கு யாரையும் நுழைய விட மாட்டார்கள். பேசப்போனால் அண்ணா, நெடுஞ்செழியன், நான் மூன்று பேரைத்தான் அழைப்பார்கள். அந்த நாளிலே கூட மாணவர்களை இழுத்த பெருமை என்பது அண்ணாவையும் என்னையுமே சாரும். அந்த நாளிலே திராவிட முன்னேற்றக் கழகத்தில் வெறி பிடித்தவனானேன். என்னை நம்பியே பல பேர் பின்தொடர்ந்தார்கள். அண்ணாவை நம்பி வந்தது போல என்னை நம்பி வந்தவர்களும் பல பேர் உண்டு. அவ்வளவையும் நான் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மூலதனமாக்கிவிட்டேன். இந்த கட்சிதான் வளரப்போகிறது, திராவிட நாடு கிடைக்கப் போகிறது, எதிர்காலம் வரப்போகிறது, நாம் தனி நாட்டில் வாழப்போகிறோம் என்றெல்லாம் பாடினேன், எழுதினேன், ஆடினேன். இவை எவ்வளவு போலித்தனமானவை என்பதை காலத்தின் பரிணாம வளர்ச்சியும் மூளையின் பரிணாம வளர்ச்சியும் எனக்கு காட்டுகின்றன. என்றாலும் அன்றைக்கு இவற்றை நான் நம்பினேன் என்பது உண்மைதான்.
கள்ளக்குடி போராட்டத்தில் தண்டிக்கப்பட்டு விடுதலையான பிறகு நான் சென்னைக்கு வந்து தென்றல் என்ற ஒரு பத்திரிகையை ஆரம்பித்தேன். அந்த வார ஏடு கட்சிக்கு செய்த பணி மிக பெரியது. திராவிட முன்னேற்றக் கழகத்தை நோக்கி ஏராளமான இளைஞர்களையும் மாணவர்களையும் அது இழுத்திருக்கிறது. அந்த பத்திரிகையின் மூலமாகத்தான் புதிய புதிய எழுத்தாளர்கள் எல்லாம் கழகத்துக்கு அறிமுகமானார்கள். படித்தவர்கள் மத்தியில் அந்த பத்திரிகைக்கு ஒரு தனி மரியாதை உண்டு. அந்த அளவுக்கு அது மக்களுடைய மரியாதையை பெற்றது. தென்றல் பத்திரிகையில் கலந்து கொண்டவர்களெல்லாம் நாளாக நாளாக திராவிட முன்னேற்றக் கழகத்தை நோக்கி வந்தார்கள். இன்றைக்கு நீதிபதிகளாகவும் பெரிய பெரிய அரசாங்க ஆபீசர்களாகவும் இருப்பவர்களெல்லாம் என்னை சந்திக்கும்போது, அந்த நாளிலே தென்றல் பத்திரிகையில் நான் எழுதியவன் என்று கூறுகிறார்கள். அந்த வகையிலே தென்றல் பத்திரிகைக்கு வரலாற்றிலே ஒரு சிறந்த இடம் உண்டு. பிற்காலத்திலே அதை நான் சிறப்பாக நிர்வகிக்க முடியாமல் போயிற்று என்றாலும் அதனுடைய சாதனை மிக பெரியது. அதன் மூலம் நான் பெற்ற பயிற்சியே அதிகம்.